வக்பு வக்பு அப்படின்னா அர்ப்பணிப்பு. அர்ப்பணிப்புனா என்ன? தாங்கிட்ட இருக்கிறத இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது, அவ்வளவுதான். இது சரியான விதத்தில் இஸ்லாம் சொல்லி கொடுத்துருக்கு. உன்கிட்ட இருக்குதா, அது இல்லாதவங்களுக்கு நீ கொடு. நீ மட்டுமே சாப்பிட்டு சாப்பிட்டு உன்னுடைய உடம்பையும் பெருத்து உன்னுடைய குடும்பத்தையும் உன்னுடைய வகைராக்களையும் உன்னுடைய வம்சத்தையும் பெருக்காமல் நீ எப்படி நல்ல முறையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாயோ அதே போல இல்லாதவர்களுக்கு நீ கொடுத்து உதவு. அப்படி கொடுத்து உதவுன்னு சொன்ன அந்த வார்த்தைக்கு கட்டுப்பட்டு, அந்த சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு, அந்த குர்ஆனுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு, தனக்கென்று இருக்கிற, தனக்கென்று போக மிச்சம் இருக்கிற, தனக்கென்று இல்லைனாலும் பரவாயில்ல அடுத்தவர்களுக்கு கொடுக்க வேண்டும், இல்லாதவர்கள் வாழ வேண்டும் என்கிற மிகப்பெரிய ஒரு நோக்கத்தோடு கூட செயல்பட்டு கொண்டிருக்கிற இந்த இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த வக்புவை இதை நீ தட்டி பறிப்பதற்கு உனக்கு உரிமை கொடுத்து யார் என்றது எங்களுடைய கேள்வியே. அதை சரிவர செய்து கொண்டிருக்கிறார்கள். நீ அதை பிடுங்கி உனக்கென்று சொல்லி ஒரு பெரிய ஒரு தீர்மானத்தை போட்டுக்கொண்டு உனக்கென்று சொல்லி ஒரு ஆட்களை ஏற்படுத்தி கொண்டு நீ ஒரு நியாயத்தை நீதி செயல்படுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. உன்னுடைய நீதி நியாயத்தை பற்றி எங்களுக்கு தெரியாதா? உன்னுடைய நீதி நியாயத்தை பற்றி எங்களுக்கு தெரியாதா? இந்த ஒன்றிய அரசு, பிஜேபி ஒன்றிய அரசு, RSS இயக்கத்துடைய ஒரு பரிமாணமாக செயல்பட்டு கொண்ட பிஜேபி ஒன்றிய அரசு எதை எப்பொழுது எப்படி செய்யும் என்பது இந்த இந்திய தேசத்தில் ஒவ்வொரு ஜனங்களுக்குமே நல்லா தெரியும். என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? இப்போ இந்த வக்புடைய முழு நோக்கம் என்ன? இருக்கிறத எல்லாரும் கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க, அதை வாங்கி பகிர்ந்து எல்லாருக்கும் கொடுக்குறாங்க, இல்லாதவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. படிப்புக்கு இல்லையா கொடுக்குறாங்க, திருமணத்துக்கு இல்லையா கஷ்டப்படுறாங்களா கொடுக்குறாங்க, உனக்கு உடம்பு சரியில்லையா கொடுக்குறாங்க, மருத்துவத்துக்கு தேவையா கொடுக்குறாங்க. எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்கிற இந்த இஸ்லாமியர்களுக்கு நீ என்னத்தை கொண்டா சட்டத்தை போடுறன்னு நான் கேட்குறேன். நீ என்னத்தை கொண்டா சட்டத்தை போடுற? அப்படி நீ சட்டத்தை போட்டு நீ என்ன பண்ணுவ? நீ எல்லா இடத்தையும் வாங்குவ, வாங்கி என்ன பண்ணுவ? நல்ல என்ன சொல்றது, ஹோமா, அதாவது ட்ரஸ்டாக இருக்கக்கூடிய அல்லது வந்து நல்ல காரியங்கள் செய்யக்கூடிய இந்த அறக்கட்டளை எல்லாத்தையும் மூடிட்டு அது எல்லாத்தையும் பிளாட் போட்டு அதானிக்கு அம்பானிக்கு கொடுப்ப. அதான் உன்னுடைய வேலை. ஏன்னா அதானி அம்பானி சாப்பாட்டு கூட வழி இல்லாமல் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் இந்த வக்பு நீ திருடி இதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சட்ட மசோதை உருவாக்கி, அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு திருத்த மசோதை உருவாக்கி அதை அப்படியே பிடுங்கி நீ அதானி அம்பானி கையில் கொடுக்க போற. இவ்வளவு தானே. ஒன்னே ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கணும். மோடி அரசு, பிஜேபியின் மோடி அரசு, ஒன்றிய அரசு, உங்ககிட்ட நான் எச்சரித்து சொல்லிக்கிறேன், நீ நல்லா புரிஞ்சுக்கோ. எனக்கு குர்ஆன்ல எப்படி வருதுன்னு எனக்கு தெரியல, ஆனால் நான் பைபிளை எழுதியிருக்கிறேன், நான் அப்படியே சொல்லிடுறேன். ஏன்னா நான் ஒரு பாஸ்டருங்கிறனால நான் படிச்சிருக்கிறேன், அதனால் நான் சொல்லிடுறேன். பார்வோன் என்கிறதான ஒரு அதிகார வர்க்கத்தில் உடைய ஒருவன் இருந்தான். இறைவனை வழிபட வேண்டும் என்று சொல்லி மூசா நபி போய் கேட்கிறார் பார்வோன் இடத்துல, எங்களை எல்லாத்தையும் விடுங்கப்பா, நான் என்னுடைய ஜனங்களை போய் இறைவனை வழிபட வேண்டும் என்று சொல்லி. போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்கள அமுக்குறாங்க. அமுக்கிக்கிட்ட நீ போகக்கூடாது, இறைவனை வழிபடக்கூடாது, இறைவனுக்குரிய காரியங்களை நீ ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நடந்த சம்பவம் என்ன தெரியுமா? பைபிளில் வசனம் சொல்லுது, குர்ஆன்ல எப்படி சொல்லுது எனக்கு தெரியல. பைபிளில் வசனம் சொல்லுது, என்ன சொல்லுதுன்னா, அந்த இறை வழிபாட்டில் இருந்தவர்களை எவ்வளவுக்கு எவ்வளவு அவர்கள் அமுக்கினார்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவர்கள் பெருகினார்கள் என்று சொல்லப்படுகிறது. இதுதான் நடக்க போகுது. நீ இஸ்லாமியர்களை நீ அமுக்கிக்கிட்டே இருக்கிற, நீ இஸ்லாமிய சகோதரர்களும் சகோதரி நீ அமுக்கிக்கிட்டே இருக்க. நீ நல்ல ஒன்று புரிஞ்சுக்கோ, நீ எந்த அளவிற்கு நீ இஸ்லாமிய சகோதரர்களை நீ அமுக்கிறியோ, எந்த அளவுக்கு நீ அடிப்பணி நினைக்கிறியோ, நீ எந்த அளவுக்கு ஒன்றில்லாம ஆக்க வேண்டும் என்று சொல்லி நீ அமுக்கி அமுக்கி வைத்துட்டு இருக்கிறியோ, அது ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அது வீருண்டு எழும்போ, அது மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமாக வெளிப்படும், அது மிகப்பெரிய ஒரு சக்தியாக வெளிப்படும். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் மிகப்பெரிய மாற்றத்தை இந்த இந்திய தேசம் காண வேண்டும் என்று சொல்லி உங்கள் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தைக்கு சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து வளருங்க.